அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, ஒரு மனிதனினுடைய வாழ்வை மாற்றிய ஹில்ர் அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த ஒரு அற்புதமான திக்ரை பற்றி தான் இந்த ஒரு பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், ஒரு மனிதர் மக்காவை நோக்கி நடந்து ஒரு பாதையில் நடந்து கொண்டிருக்கிறார். நடந்து கொண்டிருக்கும் பொழுது மிகவும் பசி, மூன்று நாட்களாக மூன்று பகல் மூன்று இரவுகள் சாப்பிடாமல் பசி பட்டினியின் காரணமாக ஒரு மரத்தடியில் போய் உறங்குகின்றார். உறங்கும் பொழுது அந்த உறக்கத்தில் ஒரு கனவு ஒன்று வருகின்றது. அந்த கனவில் ஒரு மனிதர் வந்து அவரிடம் கூறுகிறார், அவருடைய கையை பிடித்து, நான் சொல்லக்கூடிய இந்த திக்ரை ஓது, உன்னுடைய பசி பட்டினி உன்னுடைய வறுமை எல்லாத்தையும் நீக்கிடுவான்ல அப்படின்னு சொல்லி ஒரு மனிதர் ஒரு திக்கரை கற்றுக் கொடுக்கிறார். அப்போது அந்த மனிதரும் கனவுலேயே அந்த திக்கரை ஓதுறாரு. ஓதி முடித்த பிறகு அந்த மனிதரிடத்துல இந்த உறங்கக்கூடிய அந்த மனிதர் கேட்குறாரு, எனக்கு இந்த திக்கரை கற்றுக் கொடுக்குறீங்க, நீங்கள் யாரு அப்படின்னு கேட்குறாங்க. நான் தான் நபி ஹில்ர் அப்படின்றாரு. அப்போ ஹில்ர் அலைஹி செல்லம் அவங்க அந்த இடத்துல பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது இன்னொரு மனிதர் வந்து நடந்து வந்துக்கிட்டு இருக்காரு. அப்போ ஹில்ர் அலைஹி செல்லம் அவங்க ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, நீ வந்து இந்த திக்ரை ஓதிக்கிட்டே ரசூல்லாவினுடைய கபரை போய் ஜியாரத் செஞ்சிருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுதே ஒரு மனிதர் வந்து டக்குன்னு எழுப்பிடுறாரு. எழுப்பிய உடனே அந்த மனிதரிடத்துல கேட்குறாரு, நான் மக்காவை நோக்கி போய்கிட்டு இருக்கேன், என்னுடைய மகனை தொலைச்சிட்டேன், என்னுடைய மகனை எங்கே இருக்கான்னு தெரில, வரீங்களா தேடுவோம் அப்படின்னு அந்த மனிதரை கூப்பிடுறாரு. அந்த மனிதரும் அந்த வாகனத்தில் ஏறிக்கிறாரு. அவருக்கு உண்பதற்கான உணவு எல்லாமே கொடுக்குறாரு. கொடுத்து ரெண்டு பேரும் பயணம் செய்கிறாங்க. பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது மக்கா போகக்கூடிய அந்த இடையிலேயே அவருடைய மகனை கண்டுபிடிச்சிடுறாரு. கண்டுபிடிச்சு இந்த மனிதரிடத்துல கொடுத்துட்றாரு. கொடுத்த உடனே அந்த மனிதர் இவருக்கு உங்களால தான் என்னுடைய மகன் எனக்கு கிடைத்தான் அப்படின்னு சொல்லி நிறைய பொற்காசுகள், ஐம்பதாயிரம் பொற்காசுகளை அவர்கிட்ட கொடுத்துட்றாரு. கொடுத்த பிறகு அவர் கபூர் மக்கால போய் ரசூல்லாவினுடைய கபூர் ஜியாரத் செய்கிறாரு. அப்புறம் பாலஸ்தீனில் போய் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கபரையும் ஜியாரத் செய்கிறாரு. அப்போ அந்த மனிதர் பதி பதி பதிவிடுகின்ற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், எனக்கு எப்பொழுதெல்லாம் வறுமை கஷ்டம் இன்னும் பண கஷ்டம் ஏற்படுகின்றதோ அப்பொழுதெல்லாம் இந்த ஒரு திக்கரை ஓதுவேன், அல்லாஹ் என்னுடைய வாழ்க்கையை மாற்றிடுவான், என்னுடைய வாழ்க்கையை மாற்றி விடுவான் அப்படின்னு சொல்கிறான். அப்படி அந்த மனிதருடைய வாழ்க்கையை மாற்றிய திக்கர், இன்னும் நம்மினுடைய வாழ்க்கையும் மாற்றக்கூடிய திக்கர் என்னன்னு சொன்னால், அந்த ஹில்ரா அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த அந்த அற்புதமான திக்கர் என்ன அப்படின்னா, யா லத்தீஃபன் பி ஹல்கிஹி யா அலீமன் பி ஹல்கிஹி யா கபீரன் பி ஹல்கிஹி உல்துஃப் பினா யா லத்தீஃபு யா அலீமு யா கபீரு. ஆக கண்ணியமானவர்களே, உங்களினுடைய வாழ்வில் உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் கஷ்டங்கள், பிரச்சனைகள், இன்னும் துன்பங்கள், பண கஷ்டங்கள் ஏற்படுகின்றதோ அப்பொழுதெல்லாம் இந்த ஒரு திக்கரை ஓதுங்கள். கண்டிப்பாக உங்களினுடைய வாழ்க்கையை அல்லாஹ் மாற்றித் தருவான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.